அண்ணா, இதெல்லாமே பை ஒன் கெட் ஒன்ல இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் தான் இல்லைங்களா?
ஆமாம், இது எங்கே போயிடலாம்.
சூப்பரா இருக்குங்க.
இதெல்லாம் பை ஒன் கெட் ஒன் தான், நல்லா இருக்கும். டிஃப்ரெண்ட் பார்டர் பாருங்க எப்படி இருக்கு. காப்பர், பிங்க் காப்பர், காப்பர் போக இப்போ பிங்க் காப்பர் போயிட்டு இருக்கு.
ஓகே ஓகேங்கண்ணா ஓகேங்கண்ணா.
ம்
இதில் நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குங்க. ஒன் பை ஒன்னா நம்ம பார்க்கலாம். கலர் காம்பினேஷனே இதுல சூப்பரா இருக்குங்க. இதுல பிடிச்சதுல நீங்க எது வேணாலும் வாங்கிக்கலாம். உங்களுக்கு எல்லாமே பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி தான். ஆனா இது எல்லாமே பை ஒன் கெட் ஒன் அப்படிதானங்க?
ஆமாங்க, buy one get one.
Buy one get ஒன்ல கொடுத்துருக்கோம்.
விலையை பார்க்கவும் ரொம்ப ரொம்ப கம்மி தாங்க.
எவ்வளோங்கண்ணா?
அது ரெண்டாயிரம் ஒரு சாரி எடுத்தால் ஆயிரத்தி முந்நூறு, ரெண்டு சாரி ரெண்டாயிரத்தி முந்நூற்றி தொண்ணூத்தெட்டுங்க.
ஆயிரத்தி முந்நூற்றி முப்பத்தெட்டு ரூபா தான். ஓகேங்கண்ணா.
With blouse, Blouse நல்லா இருக்கும்.
okay. ஸோ இதில் வரக்கூடிய கலர் காம்பினேஷன்ஸ் எல்லாமே பாருங்களேன், ரொம்ப ரொம்ப ப்ரீசியஸான கலர் காம்பினேஷன்ல கொடுத்துருக்காங்க. ஸோ ப்ரீமியமான உங்களுக்கு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியே கொடுத்துருக்காங்க. அண்ணா சொல்லுங்கண்ணா, இந்த க்ரீன் கலர் சாரீலாம் அழகா இருக்கு.
இந்த கிரீனுக்கு வந்து செல்ஃப் டிசைனாக வரும்.
ஓகேங்கண்ணா,
ப்ளவுஸ் வந்து பிளைனாக வரதுனால ஆரியா ஒர்க் பண்ணும்போது ஒரு டென் தௌசண்ட் சாரிக்கு உண்டான லுக்கு கிடைக்கும்.
இன்னும் நல்லா இருக்கும். சூப்பரா இருக்குங்கண்ணா.
இதுதான்.
கிளாத்தே அழகா இருக்கு. லுக் வைஸும் சூப்பரா இருக்குங்க. Thousand three thirty eight rupees தான். ஓப்பன் பண்ணுங்கண்ணா. ஓகேங்கண்ணா, இது போதும். பாருங்க, செமையான கலர் காம்பினேஷன்ஸ். ஸோ நீங்க கிரீன் கலர் சாரீஸ்லாம் தேடிட்டு இருக்கீங்கன்னா இந்த மாதிரியான சாரீஸும் நீங்க சூஸ் பண்ணிக்கலாங்க. ஸோ எல்லாமே செல்ஃப்ல வரும். ஸோ இதுக்கு ஆரி ஒர்க்குக்கு நீங்க கான்ட்ராஸ்டா நீங்க வந்து போட்டுக்கலாம். ஸோ பிளவுஸ் வந்து சேம் கிரீன் கலர்ல வர்ற மாதிரி கொடுத்துருக்காங்க பாருங்க. நெக்ஸ்ட் உங்களுக்கு கான்ட்ராஸ்ட்ல வரக்கூடிய சாரி ஏங்கண்ணா?
ஆமாம், பிங்க் காப்பர், இது பேர் பிங்க் காப்பர்.
ஓகே, நான் ஓப்பன் பண்ணுங்கண்ணா. எல்லாமே ஒரே ப்ரைஸ் தான் இல்லைங்களா?
ஆமாங்க, நான் ஒரே ப்ரைஸ்.
ஓகேங்கண்ணா. ஸோ கலர் காம்பினேஷன்ஸ் பாருங்க, உங்களுக்கு ரேர் கலர் காம்பினேஷன்ஸ். ஸோ இந்த மாதிரி கலர் காம்பினேஷன்ஸ்லாம் உங்களுக்கு பிடிக்கும்னா நீங்க ஷாப்பை டைரக்டா விசிட் பண்ணுங்க. சூப்பர் சூப்பரான கலர் காம்பினேஷன்ஸ். இதுல வரக்கூடிய உங்களுக்கு டிசைன்ஸ் வந்து நல்ல ஒரு சூப்பரான கலர் காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த மாதிரி பார்டர் பிங்க்ல உங்களுக்கு பிங்க் கிளிட்டரிங்ஸ் வர மாதிரி கொடுத்துருக்காங்க. பிளவுஸ் வந்து பிளைனாங்கண்ணா.
இதுதான் ப்ளவுஸ்.
இது இதுதான் பிளவுஸ். ஓகேங்க, பிளைன்ல பல்லு கலர்லயே வருது இல்லைங்களா?
வாடா வாடா வாடாமல்லி கலர்.
ஓகேங்கண்ணா. பல்லு என்ன கலரோ அதே கலர்லயே பிளவுஸ் வர மாதிரி கொடுத்துருக்காங்க. செமையான சாரி. வேணுங்கிறீங்க உடனே ஸ்கிரீன்ல தெரியிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. இதெல்லாம் கிடைக்காது. தௌசண்ட் த்ரீ தேர்ட்டி எயிட்டுக்கெல்லாம் சூப்பரான சாரீங்க. ஸோ இதெல்லாம் நீங்க ஃபைவ் தௌசண்ட் எடுக்கக்கூடிய சாரீ இப்போ சூப்பரான ஆஃபர்ல போட்டிருக்காங்க. ஓகேங்கண்ணா. நெக்ஸ்ட் சாரீங்கண்ணா. அண்ணா சூப்பரான ரெட் கலர் வித்தவுட் பார்டர் இருக்குங்களே.
இல்லை, வித்தவுட் பார்டர்.
ஓகேங்கண்ணா. இது இப்போ ட்ரெண்டிங் போயிட்டு இருக்கு இல்லைங்களா?
ஆமாம், இது வித்தவுட் பார்டரும் கேட்குறாங்க, நிறைய பேர் போயிட்டுருக்கு.
ஓகேங்க ஓகேங்கண்ணா.
செமைங்க. ஸோ இது ஃபுல்லாக பாடி போர்ஷன் வந்துடும். டிசைன் சூப்பராக இருக்குங்க. யார் வியர் பண்ணாலுமே சூப்பரான கலர் காம்பினேஷன்ஸ். ஸோ அதுக்கு கான்ட்ராஸ்டாக உங்களுக்கு இந்த மாதிரி ப்ரௌன் கலர்ல கொடுத்துருக்காங்க.
This pallu, this is blouse,
ஓகேங்கண்ணா. blouse வந்து பிளைன்ல. ஓகே, நெக்ஸ்ட் வந்து ஒரு இங்கிலீஷ் ப்ளூ கலர்ல ஒரு காம்பினேஷனான சாரீஸ் வந்து பார்க்க போறீங்க. ஸோ இந்த சாரீஸும் உங்களுக்கு வந்து பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியே கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ அதுக்கு வந்து உங்களுக்கு ஃபுல்லாவே பர்பிள் கலர் காம்பினேஷன். ஸோ இந்த கலர் காம்பினேஷன்ஸ் கண்டிப்பாக கிடைக்காது. ரேர் கலர் காம்பினேஷன்ஸ் நீங்க பார்த்துட்டு இருக்கீங்க. ஸோ இதுல வரக்கூடிய பார்டர்ஸ் பார்த்தீங்கனாலே தெரியும் எந்த அளவுக்கு ஒரு ப்ரீசியஸான டிசைன்ஸ்ல கொடுத்துருக்காங்கன்னு. உங்களுக்கு பிளவுஸும் பல்லுவும் சேம் கலர்ல வந்துருதுங்க.
this is blouse, this pallu, body ஃபுல்லாக வரும்.
wow, செம்ம colour combinations. ஓகேங்கண்ணா. பாடி ஃபுல்லாவே உங்களுக்கு வந்து பிளைன் கிடையாதுங்க. இந்த மாதிரி மைனூட்டான டிசைன் ஜரி ஒர்க் வர்ற மாதிரி கொடுத்துருக்காங்க.
செல்ஃப் டிசைன்.
சில்வர் கலர்ல கொடுத்துருக்காங்க. சூப்பரா இருக்கு பாருங்க. ஸோ ஃபேண்டா ஆரஞ்சு ஏங்கண்ணா, செம கலருங்க.
ஆமாம், பேண்டா இருந்துச்சு.
யாரு வியர் பண்ணாலுமே ரொம்ப டிஃப்ரெண்டா தெரியுவீங்க. ஸோ இது எல்லாமே உங்களுக்கு மேக்ஸிமம் வந்து த்ரீ தௌசண்ட் அபோவ் தான் இந்த சாரீ. பட் ஆனால் இப்போ வந்து ஆஃபருக்காக வந்து இந்த சாரீ எல்லாமே தௌசண்ட் த்ரீக்கு கொடுத்துட்டு இருக்காங்க. சான்ஸே கிடையாது.
நல்ல கலர், எடுப்பான கலரு.
செமையான கலருங்க.
ஃபங்க்ஷனாக கட்டும்போது ரிச் லுக் கிடைக்கும்.
கட்டினீங்கன்னா சூப்பரா இருக்கும். ஆனால் செல்ஃப் கலர் பிளவுஸா இல்ல கான்ட்ராஸ்டா?
Self self design, self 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 தான்.
self டிசைன்ஸ்ல self colour blouse வந்துருதுங்க. Plain.
This is self plain.
wow, சூப்பரா இருக்குங்க. ஸோ அந்த ஃபேண்டா சாரிலாம் அவ்வளோ அழகா இருக்கு. மிஸ் அவுட் பண்ணிடாதீங்க. இதுலயே கலர்ஸ் வேணும்னாலும் கலர்ஸ் வந்து அவைலபிள். ஸோ அதுலயே பாருங்களேன், ஒரு எல்லோ கலர் அவைலபிள். செமையா இருக்குங்க இந்த சாரி எல்லாமே.
This is lemon yellow.
so இதுவும் இதுவும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு அதே காம்பினேஷன்ஸ்ல வர்ற மாதிரி தான். டிசைன்ஸ் மட்டும்தான் சேஞ்ச் ஆகும், அப்படிதானங்கண்ணா?
ஆமாங்க, டிசைன் லைட்டாக டிஃப்ரெண்ட் டிஃப்ரென்ஸ்.
டிசைன்ஸ் வந்து சேஞ்ச் ஆகும். இது வந்து காப்பர் இல்லைங்களா? காப்பர்ல.
காப்பர் காப்பர்
ஸோ இதுதான் வந்து பல்லு.
செல்ஃபாக வரும். பல்லு, blouse.
பிளவுஸ் blouse வந்து உங்களுக்கு Self.
This is blouse plain.
Okay, அதுல வந்து உங்களுக்கு பார்டர் வர்ற மாதிரி கொடுத்துருக்காங்க.
This lemon lemon yellow, rare colour lemon yellow.
ஓகேங்கண்ணா, நல்லா இருக்கு இல்லைங்களா?
கேட்கும்போது கிடைக்காது இந்த கலர்.
கண்டிப்பா இந்த கலர்ஸ் வந்து ரொம்ப ரேர் கலருங்க. கட்டினீங்கன்னா அவ்வளோ அழகா இருக்கும். ஸோ கண்டிப்பா ட்ரை பண்ணுங்க. சூப்பரான சாரீ. ஃபிளீட்ஸும் அழகா விழுகும். ஸோ நெக்ஸ்ட் வந்து ஆரஞ்சுலேயே லைட் ஷேட்ல இருக்கக்கூடிய ஆரஞ்சு சாரீ தான் இதுங்கண்ணா.
இது வந்து பீச் கலர். ஆமாம், இது பீச் கலர் சொல்லுவாங்க, கனகாம்பர கலர் கூட சொல்லலாம்.
ஓ, பீச் கலர். ஸோ இதுவும் அதே ப்ரைஸ் தான். ஓகேங்க. ஆ, கனகாமர கலர். ஆக்சுவலி இது வந்து ஒரு கனகாமர கலர் மாதிரி தான். ஸோ உங்க பார்த்தீங்கனாலே இந்த கலர் நிறைய பேத்துக்கு பிடிக்கும். ஏங்கன்னா கிடைக்காது, அவ்வளோ சீக்கிரம் கிடைக்காதுங்க.
ஆமாம், நல்லா போயிடும். ஆமாம்,
அவ்வளோ அழகான சாரீ பாருங்க, சூப்பரா இருக்கு, செமையா இருக்குங்க, வேற லெவல்.
நல்லா இருக்கும். மீடியம் மீடியம் கலர் உள்ளவங்க ரொம்ப லைக் பண்ணுவாங்க.
கண்டிப்பாங்க. ஸோ இதெல்லாமே சூப்பரா இருக்கு. ஸோ இதுக்கும் நீங்க வந்து செல்ஃப் கலர்ல பிளவுஸ்.
இது பிளைன் பிளைன் ப்ளவுஸு, கைக்கு பார்டர் வரும்.
வா, சூப்பரா இருக்கு. ஓகே, கைக்கு குட்டியான பார்டர் அழகா இருக்கும். நீங்க பப் ஸ்லீவ்ல வச்சு போட்டீங்கன்னா செமையா இருக்குங்க. So next last saree, brown colour saree. ஏங்கன்னா செமையான இது.
ஆமாம், இது this is beetroot beetroot colour.
ஆனா இதுக்கு கான்ட்ராஸ்ட் கொடுத்துருவீங்க. Without beetroot colour, without border.
காம்பினேஷன் சூப்பரா இருக்குங்களே.
Brown this blouse.
Okay, பிளவுஸ்க்கு உங்களுக்கு கைக்கு வந்துரும் இல்லைங்களா?
Blouse brown. நாவற்பழ கலர் இது.
ஓ, நகாப்பழ கட்டுனீங்கன்னா அவ்வளோ அழகா இருக்குங்க.
இந்த கலர் வந்து ரேர் கலர். கேட்கும்போது கிடைக்காது. இந்த கலரை தேடி வருவாங்க, கிடைக்காது.
பாருங்க, செமையா இருக்கு.
இன்னும் ரொம்ப ரேர்.
ஸோ இதெல்லாம் தேடுறப்ப கிடைக்காத கலருங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. இதெல்லாமே உங்களுக்கு தௌசண்ட் த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு சான்ஸே கிடையாது. நீங்க கட்டுனீங்க அப்படின்னாலுமே அப்படியே நிக்கிற மாதிரியான கலர்ஸ் சூப்பரா இருக்கு. ஸோ இது எல்லாமே நம்ம எஸ்பிபி சில்க்ஸோட உங்களுக்கு ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் தான். ஸோ நிறைய பட்டுக்குன்னே வந்து இறக்கியிருக்காங்க. ஸோ அதில் வந்து நிறைய ஜரி ஒர்க் சாரீஸும் அவைலபிள். இதெல்லாம் தௌசண்ட் ரேஞ்சஸ்லையும் கலெக்ஷன்ஸ் பார்க்குறீங்கன்னா உங்களுக்கு அதுவுமே அவைலபிள். ஸோ இந்த மாதிரி கடை ஃபுல்லாகவே உங்களுக்கு பட்டுக்கான கலெக்ஷன்ஸ் பிரம்மாண்டமாக இறக்கியிருக்காங்க. கண்டிப்பாக விசிட் பண்ணுங்க. நம்ம சேனல்ல சப்ஸ்கிரைப் பண்ணலாம் அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். பை.